Hello friends, welcome to Vinu's Germany Days. என்னடா இன்றைக்கி ஆள் மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் சிக்காயிட்டேங்க. அதனால் இன்றைக்கி அவரே ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டாரு சபரீஷை. நானும் எழுந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு காஃபியோட ஆரம்பிக்கலான்ட்டு காஃபி போட்டுட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து நெயில் ஆர்ட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆக்சுவலி நான் இங்கே ஜெர்மனிக்கு வந்துட்டு நான் ரொம்ப க்ரேஸியான விஷயம் வந்து நெயில் ஆர்ட் தான். அது நான் வந்து கிளாஸ் போய் பழகிட்டு இப்போ வந்து அது ஒரு ஹாபின்னு இல்லாமல் அது ஒரு கரியராக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் ஓகே அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. இதுதான் நான் இன்றைக்கி பண்ண டிசைன். எப்படி இருக்குங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெயில் ஆர்ட் வந்து ரொம்ப இப்போ வந்து ஃபெமிலியர் ஆகிட்டுருக்கு. இந்த ரெண்டு டிசைனில் எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரைடே ஆஸ் யூஷுவல் தை வெள்ளிங்கிறதுனால கேசரி பிரசாதம் செஞ்சுட்டு பூஜை செஞ்சுட்டு நைட்டு வந்து தோசையோடு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி டே நல்லா சூப்பராக காமாக போச்சு.